Hi friends, welcome to my channel. இதுக்கு முன்னாடி வீடியோவில் லாஸ்ட்டாக என்ன பார்த்தோன்னா, நம்ம கேரளாவில் ஆப்பிள் லோடு இறக்கிட்டு அங்கேருந்து சங்ககிரி எம்டியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் எம்டி வந்தோன்னா, லோடிங் பொசிஷன் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை, அதெல்லாம் வாடகை ரொம்ப கம்மியாக போச்சு. நம்ம வண்டியில் வேலை இருந்துச்சு, அதனால் அங்கேருந்து எம்டி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எம்டி வந்து வண்டி வேலைலாம் முடிச்சுட்டு வண்டியை வாட்டர் சர்வீஸும் பண்ணி ஒரு பூஜையை போட்டுட்டு இப்போ திரும்பவும் வந்து நம்ம எம்டி போயிட்டுருக்கோம். பூஜை போட்ட கிளிப் வந்து நான் இதில் ஒரு சின்ன கிளிப் தான் நான் இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். நம்ம இப்போ இப்போவும் எம்டி தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலாருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எம்டி போயிட்டுருக்கோம். வண்டியெல்லாம் வாட்டர் சர்வீஸ் பண்ணி எம்டி போயிட்டுருக்கோம். நான் எல்லாம் காலையில் உங்களுக்கு இப்போ ஒன்றும் காமிச்சாலும் தெரியாது, நான் காலையில் காமிக்கிறேன் வாட்டர் சர்வீஸ் பண்ணதெல்லாம். நம்ம கோலாருக்கு தான் எம்டி போயிட்டுருக்கோம் தக்காளி லோடு ஏற்றுறதுக்கு. அது அங்கே போயிட்டு தான் தெரியும் டெல்லிக்கு ஏற்றுறோமா பஞ்சாப்க்கு ஏற்றுறோமா என்னன்னு சொல்லிட்டு. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். நம்ம இப்போ வந்து கிருஷ்ணகிரி பக்கமாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோலாரில் பார்க்கிங்கில் தான் இருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்டி வந்துமே நமக்கு இன்றைக்கி லோடு ஆகலை. இப்போ வரைக்குமே நம்ம ஆஃபீஸில் தான் உட்காந்துருந்தோம். அப்புறம் லோடு இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெல்லி பஞ்சாப் நாளைக்கு அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்துட்டேன். வந்தால் இங்கே ச மழை ஆரம்பிச்சிருச்சு, தூறல் போட்டுட்ருக்கு. கிளைமேட் ஜி மதியலான சரியான வெயில், அதனால தான் பெட்ஷீட் கட்டியிருந்தோம். இப்போ அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. பார்ப்போம் நாளைக்கு அது நமக்கு லோடு ஆகுதா இல்லையான்ட்டு. எனக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே டெல்லிக்கு இந்த மார்க்கெட்டில் சாரி இந்த ஆஃபீஸ்லேருந்து ரெண்டே ரெண்டு வண்டி மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. இங்கே வண்டிங்களும் கம்மியாக தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நமக்கு லோடு ஆகலை. நாளைக்கு தான் எதோ ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி இந்த டெல்லி வண்டியெல்லாம் போயிடுச்சு. நாளைக்கு ஆகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அது காலையில் தான் தெரியும். போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஆகுது கோலார் வந்து. நமக்கு லோடு சொல்லிட்டாங்க, டெல்லிக்கு தான். ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வண்டி உள்ளே விடுறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. உள்கயிறு போட வேண்டியதான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டே இருந்தால் நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம போய் கயிறு போடுவோம். நம்ம வண்டி வந்து ஹவுசிங் வரைக்கும் லோடு ஏற்றிட்டாங்க, ஏற்றிட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்து ஒரு பிஎஸ் சிக்ஸு பதினாலு வீல் ஒரு கர்நாடகா வண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வண்டி பாருங்கள், சோர் செட் பாருங்கள், ஃபுல்லாக எஸ்எஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஃப்ரண்ட்டில் மட்டும் சூப்பராக இருக்குது. லைட் செட்டிங்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. மிரர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, குட்டி மிரர்,
सब तोरा गलती से हुआ, सब तोरा गलती से, दोनों गलती हुआ। हाँ?
வீல் கப் கூட சேம் கலர், பெயிண்டிங் அப்படியே சேம் கலரில் கொடுத்துருக்காங்க.
रूम में एक बजे फोन करिए तब आइए, मिस्त्री फोन करिए तब आइए। तुम्हारा अभी ना।
நைட்டில் எல்இடி லைட்டு எல்லா எல்லா லைட்டையும் போட்டு பார்த்தா இன்னும் பயங்கரமாக இருக்கும் வண்டி. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இதில் இப்போ நம்ம வந்து தக்காளி, அதாவது வந்து கிரேட் லோடு ஏற்றுறோம். ஒரு டைமிங் லோடு, நார்மல் லோடுனா கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம பொறுமையாக போவோம், அதனால் கிரேட் டேமேஜ் ஆகும்னு வச்சுங்க. அது இல்லாமல் நமக்கு ஏற்றுற கிரேட் ஃபுல்லாக மட்டி கிரேடு, இந்த பிளாக் கலர் எல்லாம் மட்டி கிரேடு. நம்ம இது லைட்டும் வருதுங்களா, இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஆங்கிலுக்குள்ளே கயிறை விட்டு போட்டோம்னா நமக்கு வந்து கிரேடு வந்து ஷேக் ஆகாது. வண்டி ரன்னிங்கில் வந்து ஜோல்டிங்கில் எங்கே விட்டாலும் கிரேடு ஷேக் ஆகாது. ஷேக் ஆகாமல் போகிறதுனால கிரேடு டேமேஜ் ஆகாது. இதுவே ஷேக் ஆச்சுன்னா இந்த கார்னர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த கார்னர் என்ன பண்ணுன்னா கிழிஞ்சிடும். அதாவது டேம் உடஞ்சிருச்சுன்னா மேலே இருக்க கிரேடு அப்படியே மேலே இருக்க கிரேடு அப்படியே உட்காந்துரும். உட்காந்து அப்படியே ஃபுல்லாக கீழே அமுங்கிக்கும். அதனால் நிறைய டேமேஜ் ஆகும்னு வச்சுங்களேன். இதே ஹெவி கிரேட்னா நம்ம அப்படி போட வேண்டிய அவசியம் இல்லை, நான் எப்பவும் போலே போட்டுக்கலாம். இதில் இது வந்து ரொம்ப மட்டி, அதான் லோக்கல் கிரேடு இது. அதனால் சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரி கயிறு போடுறதால நமக்கு எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் லோடும் போய் பக்காவாக சேருது.
பிடிச்சிட்டான்.
எல்லாருக்கும் தெரியும் மேக்ஸிமம், தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இது வரைக்கும் தக்காளி லோடு கோலாரில் ஏற்றுனதுலேருந்து இப்போ வரைக்குமே மழை பெய்யாமல் ஒரு நாள் கூட நான் கோலாரில் தக்காளி லோடு ஏற்றுனதே இல்லை. இப்போவும் ஒன்று ரெண்டு தூரல் போட்டுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மழை பெஞ்சாலும் ரொம்ப சிரமம். மழை பெய்யறதுக்குள்ள டைமும் பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மதனப்பள்ளி ஏற்றும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி அந்த மாதிரி தான் நம்ம கிளம்புற மாதிரியே இருக்கும். லோடு ஏற்றுறதே பதினோரு மணிக்கு மேலே தான் ஏற்றவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே டைம் பாருங்கள், மூணு மணி ஆகும்போது லோடு வந்து ஹவுசிங் வரைக்கும் வந்துருச்சு. எப்படியா இருந்தாலும் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு கூட கிளம்பிடலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே கிளம்புனாலும் கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்ப்போம், நம்ம கிளம்புற டைம் நான் சொல்கிறேன். இப்போ நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம கோலாரில் ஏற்றும்போது நமக்கு வந்து டன்னேஜ் இருபத்தி ரெண்டரை டன்னுக்கு தான் வாடகை போட்டு அதுக்கு மேலே டன்னேஜ் வந்துச்சுன்னா வாடகை சேர்த்து போடுவாங்கன்னு சொன்னால், ஆனால் இப்போ இங்கேயுமே வந்து ஃபிக்ஸட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எட்நூற்றம்பது கிரேட் ஃபிக்ஸட் பண்ணிட்டாங்க. எல்லாமே எல்லா இடத்துலையுமே மதனப்பள்ளி மாதிரி இங்கேயுமே ஃபிக்ஸட் பண்ணிட்டாங்க. கிரேடு வந்து இத்தனை கிரேடு, அது எவ்வளோ வெயிட் வந்தாலும். இங்கே இது என்ன ஏலம் ஒரு வேளை முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இல்லை இத்தனை கிரேட் இருக்குது அப்படின்ட்டா இல்லை என்னன்னு ஒன்றுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பின்னாடி கூட இது எழுதியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க லோடு ஏற்றுறது உண்மையாகவே எனக்கு வந்து திருப்தியாக படலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
வண்டி வந்து லாங் சேஸு, நமக்கு இது பாருங்க குறுக்கட்டி போடலாம் அங்கே. ஆனால் குறுக்கட்டி போடாமல் கட்டை வச்சு ஏற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மதனப்பள்ளியும் ஏற்றினோம், கட்டை வச்சு எந்த இதுவுமே ஏற்றவே இல்லை. அங்கே நம்ம எட்நூற்றி அறுபத்தஞ்சு கிரேடு ஏற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஆனால் எட்நூற்றி ஐம்பது கிரேடு தான், அங்கேயோட பதினஞ்சு கிரேடு கம்மி. நம்ம ரெண்டு டைம் ஏற்றினோம் மதனப்பள்ளியில். அங்கேயுமே இந்த கட்டை வச்சு ஒரு டைமும் ஏற்றலை, இந்த மாதிரி அட்டியும் போடலை. அந்த மாதிரி பாருங்கள், இன்னொரு அட்டி கிராஸ் அட்டி போட்டிருப்பாங்க பாருங்கள். இதோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிராஸ் அட்டி ஒன்று இருக்குது பாருங்கள். நாலு கிரேடு வரும். இதெல்லாம் நாலு போட்டிருக்காங்க, நாலு அட்டி, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. அதுவுமே நம்ம வண்டியில் பிடிக்கவே பிடிக்காது. ஃபுல்லாக எல்லாமே நீட்டு கிரேடு தான் வரும். இடையில மட்டும் டைட் ஆகிறதுக்கு அட்டி குறுக்கட்டி போடுவாங்க. ஆனால் இவங்க இப்படி ஏற்றுறாங்க. இவங்க ஏற்றுற லோடு ஏற்றுறதுமே எனக்கு சரிப்பட்டு வரல. ஹைட்டும் பாருங்க, நம்மளுக்கு மேலே இருபத்தஞ்சி டு முப்பது கிரேடு மட்டும்தான் வைப்பாங்க. எட்நூற்றி அறுபத்தஞ்சு கிரேடுக்கு இவங்க வந்து நாற்பது கிரேடு சொல்கிறாங்க மேலே வைக்கிறது. நாங்கள் அந்த அட்டி போடலைனாலே அட்டி அந்த குறுக்கில் நாலு அட்டி போடலைனாலே கரெக்டாக நமக்கு வண்டி ஃபுல்லாக கடைசி வரைக்குமே வந்திருக்கும். இந்த ம கட்டை வைக்கிறதெல்லாம் தேவையே இல்லை. இப்படி வச்சு ஏற்றுறாங்க, பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்றுலேருந்து லோடு ஏற்றி உள்கட்டு தார்பாய் போட்டு கயிறும் போட்டு முடிச்சாச்சு. ஸோ அங்கே நிற்கிது பாருங்க நம்ம வண்டி. நம்ம இதுக்கு வந்து எஸ்ஆர்எஃப் அந்தளவுக்கு போடணும் அப்படின்லாம் இல்லை. போன டைம் நம்ம வந்து எஸ்ஆர்எஃப் சிங்கிளாக தான் போட்டு போனோம், மேலே மட்டும் சும்மா உடச்சி விட்டு. ஆனால் வந்து பச்சைப்பாய் மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து பச்சைப்பாய் நனைஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து இந்த டைம் எஸ்ஆர்எஃப் ஃபுல்லாக போட்டோம். ஏன் வந்து பச்சை நம்ம திடீர்னு ஆப்பிள் இப்போ ஆப்பிள் ஆகுது, ஆப்பிள் ஏற்றுனா அங்கே போய் போன டைமே பாயெல்லாம் போயிட்டு அங்கே காய வச்சுட்டு இருந்தோம். வெயில் அடித்தா காய வச்சுக்கலாம், வெயில் அடிக்காமல் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால சொல்லிட்டு தான் எஸ்ஆர்எஃப் இங்கேயே போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த முன்னாடி இருக்க வண்டிலாம் போனாதான் நம்ம போயிட்டு எடை போட்டுட்டு வாடகை தபால பில்லை வாங்கிட்டு கிளம்ப முடியும். இப்போ இந்த வண்டி இறங்குதில்ல, இதில் தான் நம்ம வண்டி இறங்கி வெளில வந்துச்சு. ஒரு பக்கம் ரோடு மேடாக இருக்குது, ஒரு பக்கம் பள்ளமாக இருக்குது. ரோடு வேலை நடந்துட்டுருக்கு. நம்ம இடம்லாம் போட்டாச்சு, வாடகை தபால் வாங்க போயிருக்காங்க. நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் அப்படியே ஃப்ரீயாக அப்படி நிப்பாட்டிக்கோ, வந்தோடனே கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சிக்லாப்பூரில் இருக்கோம். டீசல் ஜியோ பங்கில் டீசல் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சிட்டு இருக்கோம். டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆகுது. இந்த மாதிரி ரோ டீசல் அடிச்சுட்டு கிளம்புற வழியை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து டீசல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ரூபா எண்பத்தி மூணு பைசா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே diesel price. Friends, Kia car company manufacturing பண்ணுற இடம் இதான். சரியான மழை பெஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நமக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகி ஆகிடுச்சு. என்ன சம்பவம்னா, நம்ம பதினாறு வீல் ஓட்டினோம். அந்த வண்டியில் டீசல் திருடிட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கம்பெனி வண்டி பஞ்சருன்னு அதோட வீடியோவும் போட்டிருப்பேன் நான். கம்பெனி வண்டி பஞ்சர்னு சொல்லிட்டு பஞ்சர் கடையில் நிப்பாட்டணும் நைட்டு ஒரு ஒரு மணிக்கு. காலைல எழுந்திரிச்சு பார்த்தா டீசலை ஆட்டையை போட்டாங்க. அது எந்த கடைன்னு காமிக்கிறேன். நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பஞ்சர் கிஞ்சர் ஆச்சு இல்லை தூக்கம் வருது அப்படின்னா கம்பல்சரி இங்கே நிப்பாட்டி தூங்கவே தூங்காதீங்க. நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே பஞ்சர் கடைக்காரங்களும் பஞ்சர் கடையிலே தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் நாங்கள் கேட்டோம், எத்தனை மணிக்கு பஞ்சர் போடுவீங்கன்னு. அஞ்சு மணிக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த பஞ்சர் கடை தான். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கியா கார் கம்பெனிக்கு வர்ற கண்டெய்னர்லாம் நிறுத்துகிற பார்க்கிங். பாருங்க, மிஸ்ட்டு மாதிரி அப்படியே கண்ணாடி அப்படியே மூடிடுச்சு பாருங்க, தெரியுதுங்களா? ஃபேன் ஓடனா அந்த காற்று போய் அடித்தா அது இருக்காது போல். இப்போ நம்ம தொடச்சிக்க வேண்டியதான், போதும். இப்போ எப்படி பக்காவாக தெரியுதா? இதுக்கப்புறம் ஃபேன் போட்டுக்க வேண்டியதான். மழை விடுற மாதிரி தெரியலை. வாங்க அப்படியே மழையை ரசிச்சுக்கிட்டே இசையை கேட்டுக்கிட்டே வாகனத்தை இயக்குவோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா ஒரு ஹெச்பி பங்க்கில் இருக்கோம். வண்டி பாருங்க, பங்க் உள்ளே நின்றுட்டு இருக்கு. எதுக்கு இப்போ தான் ஜியோ பங்க்கில் டீசல் அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் நினைக்காதீங்க ஏன்டா மறுபடியும் பங்க்கில் நிற்கிறான்ட்டு. இந்த மழை டைம் பனி டைம்னாலே ஒன்று வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ. அதனால தான் அப்படியே பங்க்கில் ஓரம் கட்டியாச்சு. அது இல்லாமல் டயரும் செக் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மழை அந்த அளவுக்கு மழை, அதான் அப்படியே பங்குக்குள்ளே விட்டு செக் பண்ணியாச்சு. கிளம்ப வேண்டியதான்.
பங்குக்காரங்க நல்ல மனுஷால், நல்ல மனசு உள்ளவங்க. எது நிப்பாட்டும் போது எதுக்கு நிப்பாட்டுறீங்கன்னு கேட்டாங்க. இது மாதிரி டயர் செக் பண்ணோம் அப்படின்னா ம் ஓகே நிப்பாட்டிக்குங்க அப்படின்ட்டாங்க. அதுவும்
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பாருங்க, டீசல் அடிக்கிற இடத்துல நிப்பாட்டியிருக்கோம். என்னதான் மழை பெய்யுது யாரும் வரல அப்படின்னாலும் இதெல்லாம் நி நிப்பாட்ட சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும்.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
இங்கே லோடு பாருங்க, லோடு மாற்றிட்டு இருக்காங்க பங்குள்ள நிப்பாட்டி. நம்ம கிளம்புவோம். வண்டி பல பலன்னு ஆயிடுச்சு மழையில்.
The next day.
Friends, இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லலித்பூரில் தான் இருக்கோம். லலித்பூர் பங்கில் டீசல் அடித்து ரெண்டு பக்கமும் வந்து கடைங்க இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடைங்களா. வண்டியை பார்க் பண்ணுறது இடமும் இருக்கும். அங்கே வண்டியை நிப்பாட்டி க்ரீஸ் அடிச்சிட்டு இருக்கோம். நமக்கு வந்து டைம் ஒரு ஆறு மணி நேரம். நம்ம வந்து அட்வான்ஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி போயிட்டு பல்வேல் பக்கமாக இல்லை கைடு ஆஃபீஸில் கூட போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு போக வேண்டியதான். இது வந்து க்ரீஸ் வந்து நான் கையால் அடிக்கிறது. நம்ம க்ரீஸ் கொடுத்து அடிக்கிறோம். நம்மளோட க்ரீஸ் கொடுத்து அவங்க அடித்தாங்கன்னா நூறுரூவா, அவங்க க்ரீஸ் அடித்தாங்கன்னா நூற்றம்பது. அந்த இதில் க்ரீஸ் ஏறலை. ம் ஏறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காசிப்பூர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து ஒரு மணி டைம் கொடுத்தாங்க. நம்ம வீடியோவில் சொல்லியிருப்பேன் அஞ்சு மணி நேரம் அட்வான்ஸாக தான் நம்ம வரோன்னு. ஆக்ரா அவுட்ரு பைபாஸ் ஏறி அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக ஓட்டி கைடு ஆஃபீஸ் வந்து கைடு ஆஃபீஸில் துவச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி வந்தோம். நம்ம கரெக்டான டைம் தான். இந்த வண்டி இருக்குது பாருங்க, சென்றாய பெருமாள். இந்த வண்டியில் இருக்கிற ரெண்டு டிரைவருமே புதுசு. இவங்களுக்கு வழி தெரியல. ஒரு டோல்கேட்டில் நான் டோல்கேட் எடுத்து அடுத்து டெல்லி டோல்கேட்டு நேராக தான் ஒரே ரோடு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வரவே இல்லை. அங்கே நான் அங்கே போய் நின்றுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கால் பண்ணி ஒரே அதான் வந்து ஒரே ஆஃபீஸு, கைடு ஆஃபீஸு, நான் ஒரே மார்க்கெட்டுன்றதால ரெண்டு வண்டிக்குமே ஒரே கைடு தான் வந்தாங்க. நம்ம வண்டியில் கைடு இருந்தாங்க. அப்புறம் வெயிட் பண்ணி அவங்களை கூப்பிட்டு வந்து எல்லா இடத்துலையுமே பொறுமையாக, சரி டைமிங்களோட அட்லீஸ்ட் வந்து வழி தெரியல தான், கொஞ்சம் டைம் பிடிச்சது வரலாம். ஆனால் அவங்க பொறுமையாக தான் வந்தாங்க. அவங்களாலே ஆஃப் அன் ஹவர் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் லேட்டு. இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை பொறுத்தளவுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்லாம் லேட்டாக வந்தால் ஒன்றும் அவங்களுக்கு தேவை ஏ வியாபார டைமில் கரெக்டாக வந்து தார்பாய் அவுத்துடணும். இந்த வந்தோம். அதுவும் பாருங்க, ஃபஸ்ட்டு நம்ம கைடு வந்து அதோ அங்கே ஒரு அதுவும் சென்ட்ரா பெருமாள் தான், அதுவும் ஜேபிஆர் தான், இதுவும் ஜேபிஆர் தான். அங்கே போய் ரிவர்ஸ் விட போகிறாங்களா, அந்த கடையில் போயிட்டு கைடு கூட்டின்னு போய் விட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் ரிவர்ஸ் விட்டுட்டான். அங்கே போய் பில்லை கொடுத்தா இது எங்கள் கடையே இல்லை அப்படின்றாங்க. இது எங்களுக்கு வந்து லோடே இல்லை, இது எங்களுக்கு வந்து லோடே இல்லைன்றாங்க. அந்த கடையோட பார்ட்டி வந்து கோலாரில் தங்கி தான் லோடு ஏற்றுறாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து வாட்ஸ் வண்டி நம்பரை வாட்ஸ்அப் போட்டுக்கிறாங்க, இது எங்கள் லோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கடையை தேடி அப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ரிவர்ஸ் உள்ளான்னு ரிவர்ஸ் விட்டால் ரிவர்ஸ்லாம் விடக்கூடாது, கடையில் வந்து கடையை பார்த்த மாதிரி ஃப்ரண்ட் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. பாருங்க ஃப்ரண்ட் அங்கே இருக்குது பாருங்க. ஆனால் ரொம்ப சிரமம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இது பாருங்க கிரேடு, இந்த பக்கத்தில் இந்த வண்டி எடுங்கடான்னா ஆள் இல்லை, வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்றாங்க. அப்படியே ஒரு அரை ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காசிப்பூர்ஸ் நியூ சப்ஜி மண்டி. இங்கே ஆனால் கேட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், கைடு கிட்ட கேட்டோம், இங்கே திருட்டு அது மாதிரிலாம் கேட்டோம், அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க இருக்குது இல்லைன்னாலும் நம்ம தமிழ்நாட்டிலே தூங்கும்போது நம்ம எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு தான் தூங்கி ஆகணும் அப்படின்னா இங்கே கம்பல்சரி வேணாம், நம்ம லாக் பண்ணிட்டு நம்ம சேஃப்டியே இருந்துக்கிறது நல்லது. இந்த வண்டி முன்னாடி விடுறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், காலையில பார்ப்போம். அதுக்கடையில் ஏதாவது நடந்த பதிவு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் வந்து பாருங்கள், இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இந்த வண்டியில் மாற்றி விடுறாங்க.
நம்ம வண்டியில் வந்து லோடு ஏறிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுது. லோடு இறக்கி முடிச்சிட்டாங்க. இவ்வளோ சீக்கிரம் இறக்கினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நைட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் வெளியில் போக முடியும். அதனால் சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். இந்த வண்டி சென்ட்ரா பெருமலை, அதில் ஒன்றும் ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிரேட் இருக்கும். நம்ம வண்டியில் சமையல் வேலை முடிஞ்சிருச்சு, சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் இந்த மார்க்கெட்டில் கொசு தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சாப்பிட்ருச்சு நம்மளை. காலையில் எட்டு மணி வரைக்கும் கொசு கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே அப்படியே வெங்காயம், நடுவில் ஒரு கேட்டு. போய் சாப்பிட வேண்டியதாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். இன்னும் வாடகை வாங்க எப்போ தராங்கன்னு தெரியல. நம்ம ஆப்பிளுக்கு போகிறோமா இல்லை உருளைக்கிழங்கு போகிறோமான்னு தெரியல. வாடகை எந்த பக்கம் நல்லா இருக்குது, லோடிங் பொசிஷன் எப்படி இருக்குன்னு கேட்டு ஓனரை நான் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் நைட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க போய் சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். டைம் வந்து ஒரு மணி ஆகுது. சாரி, ஒரு மணியா ரெண்டு மணி ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடுச்சு, முடிஞ்சிருச்சு. நம்ம வண்டிலுமே எல்லாத்தையுமே இறக்கியாச்சு. வாடகை எப்போ தராங்க என்னன்னு தெரியல. இங்கே இந்த டைமுக்கு ரெண்டு மணிக்கும் கருப்பு கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும் கொசு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போட்டு தள்ளுது, ஒன்றும் முடியலை. இங்கே பாருங்க, கையில் பாருங்க, காமிக்கிறேன் இருங்க. பாருங்க, இதெல்லாம் கொசு கடிச்சுதான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டும் கடிச்சது, அதெல்லாம் இப்பயும் போட்டு கடிக்குது, ஒன்றும் முடியலை, உட்கார முடியல. ஃபேன், இது ஃபேன் இருக்குது, இந்த ஃபேன் இருக்குது. இந்த ஃபேனு கீழே உக் ஃபேன் ஓடி உக்காந்தாலும் கொசு போட்டு தள்ளுது. அதான் இங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்ருக்கோம், உட்கார முடியல. அந்த மார்க்கெட்லாம் பரவாயில்ல, இந்த இந்த மாதிரிலாம் கொசு கடிக்காது. நைட்லேயுமே அங்கே கொசு கடிக்காது. இங்கே என்னடானா இந்த சிகப்பு கலர் கொசு, சாரி கருப்பு கலர் கொசு சோலி முடிச்சிட மாட்டிருக்கு. நம்ம கூட வந்த அண்ணனுக்கு அவருக்கு அம்மா போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நிறைய வீங்கிருக்குது கொசு கடிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மார்க்கெட்லேருந்து வெளில வந்துட்டோம். ஏன்னா அங்கே கொசு கடிக்குது, ஏதாவது ஒரு டீ கடை எதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் வெளியில் வந்தேன். இங்கேயுமே எதுவுமே கடைங்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஒரு மலை மாரி தெரியுதுல்ல, அது வந்து இங்கே குப்பை கிடங்காட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குப்பை கொட்டுற இடம் போல். அப்புறம் இங்கே இவ்வளோ பறவைங்க பறக்குதுன்னு. ஏ கடைங்களும் இருக்காது போல்.